சீனா ஆக்கிரமித்துள்ள அருணாச்சல பிரதேசத்தை மீட்க முடியாத மோடி தேர்தலுக்காக கச்சதீவை வைத்து மக்களை திசை திருப்பி நாடகம் ஆடுகிறார். பரப்புரையில் திண்டுக்கல் லியோனி பேச்சு. இந்திய கூட்டணி சார்பில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவு தெரிவித்து Tamilnadu பாடநூல் நிறுவன கழக நிறுவன தலைவர் திண்டுக்கல் லியோனி திண்டுக்கல் மேட்டுப்பட்டி மற்றும் சின்னாளப்பட்டி பகுதியில் வேனில் இருந்தவாறு பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் பேசுகையில், கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் நமது வேட்பாளரை ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்தது போல தற்போதைய வேட்பாளர் சச்சிதானந்தத்தையும் அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து கச்சதீவை மீட்கப் போவதாக புரூடா விடும் பிரதமர் நரேந்திர மோடி அருணாச்சல பிரதேசத்தில் இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் சீனா இந்தியாவின் பகுதிகளை ஆக்கிரமித்துள்ளது. அதை மீட்க முடியாத மோடி கச்சதீவை வைத்து மக்களை திசை திருப்பி நாடகம் ஆடுகிறார் என ஐ லியோனி பேசினார். நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏழை மாணவர்கள் பசியுடன் பாடம் கற்கக்கூடாது என்பதற்காக தமிழகத்தில் காலை சிற்றுண்டி திட்டத்தை செயல்படுத்தினார். இந்த திட்டம் இந்தியா நாட்டில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கு மட்டும் இல்லாமல் நமது அண்டை நாடான கனடா நாட்டிலும் தற்போது இந்த திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கனடா நாட்டின் பிரதமர் இனி வரும் காலங்களில் கனடா நாட்டில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்தியாவின் பல்வேறு பிரதமர்கள் ஆட்சி செய்துள்ளனர். அதில் பாஜக கட்சியைச் சேர்ந்த பிரதமர்களும் உள்ளனர். ஆனால் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி மட்டுமே மக்களுக்கான ஆட்சி செய்யாமல் ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தின விழாவிற்கும் விதவிதமான வேஷம் போட்டு வேஷதாரியாக கபட நாடகமாடி இத்தனை ஆண்டுகளும் மக்களை ஏமாற்றி நாடகம் நடத்தியுள்ளார். இந்த வேஷதாரியை தோற்கடிக்க வேண்டும் என்றால் மக்கள் இந்திய கூட்டணி கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். நமது திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்திய கூட்டணி கட்சி வேட்பாளரான சச்சிதானந்தத்துக்கு அரிவாள் சுத்தியல் சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணி கட்சியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கூறினார்.
இந்த வேடதாரி மோடி அவர்கள் இந்த வேடங்களை போட்டு மக்களை இன்று ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த கபட நாடகத்திற்கு முடிவு கட்டணும். அதை மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்க போறோம்னு புதுசா இன்னைக்கு ஒரு புருடா விடுறாங்க. ஆனால் அருணாச்சல பிரதேசம் என்ற இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு மாநிலத்துல இருநூத்தி முப்பது கிலோமீட்டர் சைனா நம்ம நாட்டை ஆக்கிரமிச்சு அந்த நாட்டுக்கு பேர் போட்டு இது சைனா நாடோட சேர்ந்துருச்சுன்னு இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்தின் பாதி அன்னைக்கு சைனா சொந்தமாக்கிருச்சு. அதை மீட்கிறதுக்கு வக்கில்லாத நரேந்திர மோடி நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜவஹர்லால் நேரு காலத்துல ஒரு இருநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் உள்ள கச்சத்தீவை மீட்க போ ஏன் மீட்கலன்னு இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காரு.